தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி gummidipoondi பேரூராட்சி மற்றும் எளாவூர் ஆகிய பகுதிகளில் போலீசாருடன் சேர்ந்து துணை இராணுவத்தினர் அணிவகுப்பில் ஈடுபட்டனர். gummidipoondi யில் gummidipoondi டிஎஸ்பி கிரியாசக்தி தலைமையில் நடைபெற்ற இந்த அணிவகுப்பு நிகழ்வில் Gummidipoondi இன்ஸ்பெக்டர் வடிவேல் முருகன், ஆரம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் டில்லிபாபு, gummidipoondi போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் மகேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த அணிவகுப்பில் காவல்துறையினர் இருபது பேர் மற்றும் துணை இராணுவ படையினர் எழுபது பேர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். gummidipoondi கோட்டக்கரையிலிருந்து மேலதாளத்துடன் துவங்கிய இந்த அணிவகுப்பானது gummidipoondi பஜார் வழியாக பேருந்து நிலையத்தை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த அணிவகுப்பு gummidipoondi மேட்டுத்தெரு வழியாக gummidipoondi ரெட்டம்பேடு சாலை வரை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த அணிவகுப்பானது எளாவூர் பஜாரிலும் நடைபெற்றது. எளாவூரில் உள்ள சுண்ணாம்புகுளம் சாலையில் துவங்கிய இந்த அணிவகுப்பானது எளாவூர் பஜார் முழுக்க நடைபெற்று எளாவூர் மகாலிங்கம் நகர் வரை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான போலீசார் மற்றும் அறுபத்தைந்து துணை ராணுவ படையினர் பங்கேற்றனர். இந்த அணிவகுப்பு நிகழ்வின் போது பேசிய gummidipoondi டிஎஸ்பி கிரியாசக்தி, பொதுமக்கள் அனைவரும் சுதந்திரமாகவும் அவர்கள் விருப்பத்திற்குரிய சின்னத்திற்கு வாக்களிக்கும் வகையிலும் யாருக்கும் பயமின்றி இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் போலீசாரோடு துணை ராணுவத்தினர் சேர்ந்து இந்த அணிவகுப்பை நடத்துகின்றனர் என்றும், நாடாளுமன்ற தேர்தலை அமைதியாக நடத்த பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கு நூறு வாக்குப்பதிவை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
நோக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா nineteen four twenty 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 four அதாவது வர ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி நடக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க யாருமே வந்து பயம் இல்லாம எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாம நீங்க வாக்களிக்கணும். அதுக்கு தான் வந்து உங்களோட விருப்பப்படி வாக்களிக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் நாங்க வெளியில இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ண சப்ஸ்டன்ஸ். நம்மள லோக்கல் போலீஸும் இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு ஸ்டேட்ல இருந்தும் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த் வருவாங்க, மற்ற ஸ்டேட்ல இருந்தும். ஸோ நமக்கு வந்து வாக்களிக்கிறதுக்கு நம்ம ஏதாவது வந்து உங்க ஏரியாலயோ இல்ல வேற யாராவது வந்து உங்களுக்கு வந்து இந்த கட்சிக்கு தான் இந்த நபருக்கு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் எங்களுக்கு அதை வந்து இன்டிமேட் பண்ணுங்க லோக்கல் போலீஸ்க்கு.